உன் செஞ்ச பாவம் விடுமானே, விடாத உடனே இந்த லோபித்தனம் அவனை மடைக்கும். அந்த லோபித்தனத்தை விடுறதுக்கே அன்னதானம் செய்யணும். அப்போ காலையில் எழுந்திரிச்சு நாம சொல்லணும், மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யணும். இது ஆன்மீகம். ஏன் இவ்வளோ லெகுவாக இருக்குது ஆன்மீகம்னா? இதே ஆன்மீகம். எதே பெரிய இது மொட்டை அடிக்கணுமா? தேவையில்லை. அது ஆன்மீகம் என்பதே உயிர் கொலை செய்யாதே, புலர் ஊனாதே. காலையில் ஓம் ஓம் அகத்தி சாயணுமா, ஓம் திருமதேவாயனும், ஓம் அகதி முருகான்னு சொல்கிறான். இது ஆன்மீகம். நிறைய ஆன்மீகத்துக்கு வராங்க. கடவுள் இப்படி இருப்பான் கேட்டாங்க. அடே கடவுள் இங்கே இருக்கிறான். அடே ஆசன் அகத்தீசன் தான் திருமூல தேவன் தான் கடவுள், பெரிய மகான்கள் தான் கடவுள். வணங்கப்பா. யாரையும் தெளிவான பாதை காட்டினா முருகன் பேரை சொல்ல அனுமதிக்க மாட்டான். ஏடா முருகா அவன் சொல்கிறதே கோடி போடி செய்யண்டா, என்ன சின்ன அவன் பாப்பா ஆற்றல். ஏண்டா மனிதன் பிறந்தான், ஏன் சாக வேண்டும், எப்படி வெல்லுகின்ற வாய்ப்பை கூட கண்டுபிடித்தார் முதல் தலைமுறை முருக பெருமான். அவன் பேரை சொன்னால் கோடி புண்ணியம், அவன் சொல்ல விட மாட்டான்.